Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம மைதா மாவு வச்சு ஒரு சூப்பரான நல்ல கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நாளும் நமத்து போகாது, நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 300 கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துப்போம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம மாவு பிசையும் போது எண்ணெய் சேர்த்து பிசையும் போது நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். மாவு நல்லா சாஃப்டாக வந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிச்சு, நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வந்து ஊற வந்து வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லாவே வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதுலேருந்து வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சு வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாக இல்லாமல் நம்ம சப்பாத்தி மாவு கொஞ்சம் எடுக்கிறத விட கொஞ்சம் பெருசாக வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி அளவில் வந்து எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு உருண்டை வந்து பிடிச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் மைதா மாவு வந்து தூவிக்கலாம். இப்போ இதை வந்து வச்சு நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மேலே நல்லா மைதா மாவு போட்டு நல்லா விரித்து தேய்ச்சிக்கலாம். நம்ம நல்லா மெல்லிசாக தேய்க்கும் போது தான் நிறைய லேயர்ஸ் வந்து கிடைக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு தேய்ச்சி வந்து எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா மெல்லிசாக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நிறைய லேயர்ஸ் வந்து கிடைக்கும். ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம், கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் வந்துட்டு வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கல, மைல்டான காரம் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதுனால ரொம்ப சேர்க்கல. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா லிக்யூடாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம தேய்ச்சி வச்சுக்க சப்பாத்தி வந்து தேய்க்கிறதுக்கு திரண்டு திரண்டு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா லிக்யூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சப்பாத்தியை வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவை வந்து சேர்த்துடலாம். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த மாதிரி எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலேயே இன்னொரு சப்பாத்தியை வந்து வச்சுருவோம். அதுக்கு மேலேயும் இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுவோம். உங்களுக்கு தேய்க்கும் போது நல்லா கெட்டி கெட்டியாக திரண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நிறைய லேயர்ஸ் வந்து கிடைக்கும், நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இதையும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாச்சு. இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 4 4 சப்பாத்தியை வந்து வச்சுக்கலாம். அதுக்கு மேலேயும் இந்த மசாலா ஆயிலை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் இந்த மாதிரி தேய்ச்சாச்சு. இன்னொரு சப்பாத்தியும் வச்சுக்கலாம். நான் மொத்தம் 4 சப்பாத்தி வந்து வச்சுருக்கிறேன். ஃபைனலாக அதுக்கு மேலேயும் மசாலா ஆயிலை வந்து சேர்த்துடலாம். இதையும் நல்லா எல்லா இடமும் போகிற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து இதில் பாதியை மடக்கிடுவோம். இதே போல் இந்த சைடு எடுத்து பாதியை மடக்கிடுவோம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக அந்த மசாலா இதை வந்து சேர்த்துப்போம். இதை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து எடுத்துப்போம். இதை வந்து நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். ரொம்ப ஹார்டாக தேய்க்காமல் ஜென்டலாக மெதுவாக தேய்ச்சி வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒட்டுறமாக இருந்துச்சுன்னா மேலே லைட்டாக வந்து மாவு வந்து தூவிட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். எந்த மாதிரி வந்து தேய்ச்சி வந்து எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிடிச்ச எந்த சைஸில் ரவுண்ட் ஷேப்பில் எதுனாலுமே வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சும்மா ரஃபாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள ஃபுல்லாக நல்லா லைட்டாக காரமாக சாட் மசாலா ஃப்ளேவரோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசமாகவும் இருக்கும். ஓமம்லாம் சேர்த்துருக்குறாங்க, ரொம்ப வாசமாகவும் இருக்கும். இதே போல் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. 4 சப்பாத்தி சேர்த்து மொத்தமாக இந்த அளவுக்கு தான் தேய்ச்சிருக்கிறேன். நல்லா மெலிசாக வந்து தேய்ச்சிருக்கிறேன். இப்போ இதே போல் மீதி இருக்கிற மாவே தேய்ச்சி இந்த மசாலா போட்டு இதுமாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கு. நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறத வந்து போட்டுடலாம். ஆயில் வந்துட்டு மிதமான தீயில வந்து வச்சுக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். ரொம்ப சூடு பண்ணிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். நல்லா லேயர்ஸோட நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்காது. உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ரெண்டு சைடும் பொன்னிறமாக வர அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இதே போல் மீதி இருக்கிற மாவே நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.